Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் Evolution of Society in South India lesson தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசனில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம தேர்ட் செஞ்சுரி பிசிஇலேருந்து ஃபிஃப்த் செஞ்சுரி சிஇ வரைக்கும் சோஷியலைஸ்ல இருந்து பொலிட்டிக்கல் வைஸ் இதிலெல்லாம் வந்து சவுத் இந்தியாவில் எப்படி வந்து ஃபார்ம் ஆச்சு, நம்மளோட போயட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன போயம்ஸ்லாம் கொடுத்தாங்க, என்னென்ன போயம்ஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்குது, எந்தெந்த போயமில் எந்தெந்த கிங்ஸோடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க, இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வித்தவுட் எனி டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்ட்ரடக்ஷன் ஃபர்ஸ்ட். இன்ட்ரடக்ஷனில் பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா மூணு முக்கிய குடும்பங்கள் தான் வந்து நம்ம சவுத்தை வந்து ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சேராஸ், சோலாஸ், அப்புறம் பாண்டியாஸ். இவங்க மூணு பேருமே வந்து நம்மளோட தமிழகத்தை வந்து நல்ல முறையில் ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் ரூலர்ஸ் வந்து செகண்ட் செஞ்சுரியில இருந்து தான் வந்து ரூல் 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 பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்றது நம்ம அசோகா இன்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு. தேர்ட் செஞ்சுரி பிசிஇல இருக்க அசோகாஸ் இன்ஸ்கிரிப்ஷன்லயுமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கான சோர்சஸ், நம்ம தமிழ்நாடு பத்தி சோர்சஸ், பழங்காலத்தை பத்தின சோர்சஸ்லாம் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெகாலித்திக் பரியல் சைட்ஸ், அதாவது ஏர்லி ஹிஸ்டாரிக் பீரியட்ல இருக்க மெகாலித்திக் சைட்ஸ், பரியல் சைட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அப்புறம் ex excavated material from ancient science sites including ports, capital towns with architectural remains such as in Arikamedu, Kodumanal, அல ஆலங்குளம் அண்ட் உறையூர். ஸோ இந்த அரிக்கமேடு, கொடுமணல், ஆலங்குளம், அதுக்கப்புறம் வந்து உறையூர், இந்த ஊர்களில் இருக்க ஆர்கிடெக்சரல் ரிமைன்ஸ், அதுக்கப்புறம் வந்து டவுன்ஸ், அப்புறம் போர்ட்ஸ், துறைமுகங்கள், இதெல்லாம் வச்சு வந்து சில சோர்ஸ் வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்மளோட பழம் பழங்குடியை பத்தி. அப்புறம் வந்து Buddhist sites with stupas and chaityas ஆந்திராலையும் கர்நாடகாலையும் இருக்கு. அதாவது அமத அமராவதிலையும் அப்புறம் வந்து நாகார்ஜுன கொண்டா ஊர்லயும் இருக்கு. இந்த ஸ்டுப்பாஸ்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுப்பாஸ்ன்றது வந்து ஒரு க புதை மணலுக்கு மேல ஒரு மூடி இருக்க ஒரு கோபுரம் மாதிரி, ஒரு ஹீப் ஆஃப் கிளே, அதாவது ஒரு மணல் கூடு மாதிரி. அதுல பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பல்ல வச்சு இறந்து போனவங்களோட சாம்பலை வந்து புதைச்சி வைப்பாங்க. அதுதான் வந்து ஸ்டுப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டுப்பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் ஸ்டுப்பாஸ் வந்து இருக்கும். இந்த புத்திஸ்ட் சேக்ரட் ஆர்கிடெக்சர் ல வந்து எயிட் ஸ்டுப்பாஸ் வச்சு கட்டியிருப்பாங்க. இந்த புத்திஸ்ட் ஸ்டுப்பாஸ் வந்து எதுல கட்டியிருப்பாங்கன்னா, அவருடைய புத்தாவோடைய இறந்த இறந்ததோடைய அஸ்தி இருக்கும் இல்லையா, அந்த சம சாம்பல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு புத்திஸ்ட் ஸ்டுப்பாஸ் வந்து கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த ஷேப் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டுப்பாஸோட ஷேப் வந்து ஹெமிஸ்பியரிக்கல் ஷேப்ல இருக்கும். அதுக்கப்புறம் அது என்ன ஒரு சிம்பிளைஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்ஸை வந்து சிம்பிளைஸ் பண்ணும். ஸோ நம்மளோட புத்தா வந்து எதை ரெப்ரசன்ட் பண்றாருன்னா, அவர் தான் வந்து emperor of the spiritual universe, அதாவது ஸ்பிரிச்சுவல் யூனிவர்ஸோடைய வந் யூனிவர்ஸோடைய எம்பரர் ராஜா அப்படின்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா புத் புத்தா தான். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, புத்தா ரெப்ரசன்ட்ஸ் what அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லைன்னா the emperor of the spiritual universe அப்படின்னு யாருன்னு கேட்டாங்கன்னா புத்தா தான் அதோட ஆன்சர். ஸோ இந்த ஸ்டுப்பாஸை சுற்றி வந்து கொஞ்சம் வழி இருக்கும். அந்த வழியில தான் வந்து பக்தர்கள் வந்து ஒரு இது பண்ணுவாங்க இல்லையா, கோயிலை நம்ம சுற்றி வருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டுப்பாஸை சுற்றி வரணும்னா அதுக்கு சுற்றி ஒரு இடம் இருக்கும், பாதை இருக்கும். அதில் தான் வந்து டிவோஷனல் சர்க்கியூலேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ஸ்டுப்பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு ஆர்கியலாஜிக்கல் சைடில் வந்து ப்ரீ சத்வனா, அப்புறம் அந்த சத்வனா இந்த பீரியட்ஸில் நடந்த யூஸ் பண்ண காயின்ஸ் வந்து கிடச்சிருக்கு ஆந்திராலையும் கர்நாடகாலையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேர சோழ பாண்டியாஸோடைய காயின்ஸ் கிடச்சிருக்கு, அவங்க அந்த ஏஜில் யூஸ் பண்ண காயின்ஸ். அப்புறம் வந்து ரோமன் காப்பர், சில்வர், அப்புறம் கோல்டு காயின்ஸ்லாம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இப்போ எபிகிராஃபிக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷனாக என்னென்ன கிடச்சிருக்குன்னா, the Ashokan inscriptions written in Prakrit found in Andhra and Karnataka regions. So Andhra Karnataka சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அசோகன் இன்ஸ்கிரிப்ஷன் கிடச்சிருக்கு, பிர பிரக்ரீத்ல எழுதுனது, அதாவது அந்த ஒரு லாங்குவேஜ் கண்டெஸ்ட்ல கான்டெக்ஸ்ட்ல எழுதுனது. அப்புறம் தமிழ் பிராமி இன்ஸ்கிரிப்ஷன் நம்ம தமிழ்நாடு அப்புறம் கேரளா சைடில் இருக்க குகை குகைகளில் கிடச்சிது. நம்ம தல் தமிழ்நாடு குகையில் குகைகளில் கிடச்சிது. அப்புறம் கேரளா சைடில் வந்து மாங்குளம், அதுக்கப்புறம் புகழூர், அதுக்கப்புறம் ஜம்பா என்ற ஊரில் கிடச்சது வந்து தமிழ் பிராமி இன்ஸ்கிரிப்ஷன். இது வந்து செகண்ட் செஞ்சுரியில கிடச்சிது. பாண்டிய கா பாண்டியர் பாண்டியர்கள் ஆண்டு இருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல வந்து கிடைச்சது இது செகண்ட் செஞ்சுரியில. Satavahana inscription and other Buddhist inscription of the Andhra region. So Andhra ரீஜியன்ல பார்த்தீங்கன்னா சத்வனா அப்புறம் புத்திஸ்ட் இன்ஸ்கிரிப்ஷன் வந்து கிடைச்சிருக்கு. Next short inscription found on pottery and rings and stone in Tamil Nadu and some sites outside India like in Berenike and Qusar al Qadim, Egypt. So வந்து தமிழ்நாடு தவிர்த்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெரெனைக் அப்புறம் குவசர் அல் குவாதிம்ன்ற ஒரு ஈஜிப்டில் வந்து இந்த மாதிரி ஆர்கியாலஜிஸ்ட் வந்து ஆர்கியாலஜிக்கல் ப்ராடக்ட்ஸ் வந்து கிடச்சிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பாட்ரி, அதாவது ம பானையிலே எழுதப்பட்டிருக்கும். ஒரு ஏ பானையில வந்து சில வரிகள் எழுதப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ரிங்ஸ், மோதிரம், அப்புறம் கற்கள்லாம் வந்து தமிழகத்துல கிடச்சிருக்கும். இந்த மாதிரி ஷார்ட் இன்ஸ்கிரிப்ஷன்லாம் கிடச்சிருக்குன்றாங்க. நெக்ஸ்ட் லிட்ரரி லிட் லிட்ரேச்சர் சைடில் பார்த்தீங்கன்னா Tamil text including the Sangam and post Sangam literature. So நம்ம சங்க காலத்துலேயும் சரி, இல்லை சங்கம் காலத்துக்கு அப்புறமும் சரி, சில பாடல்கள் லிட்ரேச்சர் வந்து கிடச்சிருக்கு. Arthashastra, treatise of economy and statecraft authorised by Kautilya. So கௌதல்யான்ற author வந்து எழுதுன அர்த்த சாஸ்திரான்ற ஒரு பொருளாதாரத்தை சம்மந்தப்பட்ட ஒரு புத்தகம் வந்து கிடச்சிருக்கு. அப்புறம் Puranas which means the genealogy of the Andhra and Satavahanas. So புராணாஸ்னா அதுக்கு அர்த்தம் வந்து ஜெனாலஜி Of the Andhras and Satavahanas. So இந்த சத்வனாஸ் ரா ராஜ்யத்தை பற்றியும் ஆந்திராஸ் ராஜ்யத்தை பற்றியும் அந் ஆந்திராஸ் ராஜ்யத்தை பற்றியும் எழுதின ஒரு புத்தகம் கிடைச்சிருக்கு. அப்புறம் Buddhist chronicles such as Mahavamsa. So மகாவம்சான்ற ஒரு புத்தகம் பற்றியும் புத்தகமும் வந்து இதுவாயிருக்கு, கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. Gatha Saptasati, a Prakrit Prakrit text composed by the Satavahana king Hala. So Satavahana கிங்கால எழு ஹாலான்றவரால எழுதப்பட்ட கதா சப்தசதி அப்படின்ற ஒரு புத்தகம் யா எந்த மொழியில எழுதி இப்போ எந்த டெக்ஸ்ட் எழுதியிருக்காங்கன்னா பிரக்ரித்துன்ற டெக்ஸ்ட்ல வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சத்வனா சத்வ சத் சதவனா கிங் வந்து ஹாலா ஹாலான்ற ஒரு ராஜா வந்து எழுதின ஒரு புத்தகம் கிடைச்சிருக்கு. ஸோ இது வந்து வேற்று மொழியில இருந்தாலும் இப்போ வந்து நம்ம தமிழ் சைட்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன லிட்ரேச்சர்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டுலாம் வந்து நம்ம கிளாசிக்கல் சங்கம் ஏஜ்ல இருந்தது. அதுலயும் தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த ஏர்லியஸ்ட் ஒரு நூல். அது தமிழ்ல வந்து கிராமர் சைடு மட்டும் இல்லாம போயட் சைடும் வந்து கவர் பண்ணுது. அது இது மட்டும் இல்லாம மக்களுடைய சொசைட்டி, கல்ச்சர், இவங்களை பத்தி சமூகம், கலாச்சாரம் இதையும் பத்தி அந்த ஒரு அந்த நூல்ல வந்து எடுத்து சொல்லியிருக்கிறது வந்து தொல்காப்பியம். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல் பத்தி, அப்புறம் ஃபைவ் எபிக்ஸ், இது இதை வந்து இது ரெண்டுமே வந்து போஸ்ட் சங்கம் டைம்ஸ்ல கிரியேட் ஆன லிட்ரேச்சர். அதாவது போஸ்ட் சங்கம் பீரியட்னா fourth to sixth century B C E. இது என்ன சொல்லும்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் அண்ட் கல்ச்சுரல் எபிக்ஸ் செட்டப்ஸை பற்றி சொல்லும். மக்கள் வந்து வெ மக்களுடைய வெவ்வேறோட வெவ்வேறு பரிமாணங்கள் எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட சோஷியலைசேஷன் என்ன, கல்ச்சர், அவங்களோட கல்ச்சர் எப்படி எப்படின்னு இருந்ததுன்னு சொல்றது தான் வந்து பதினெண் கீழ்கணக்கு நூலும் அப்புறம் ஃபைவ் எபிக்ஸும். Foreign notices. So தமிழை தவிர்த்து மற்ற மொழிகள் வந்து என்னென்ன நமக்கு கிடைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா கிரீக் சைட்லையும் லாட்டின் சைட்லையும் நமக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம கல்ச்சரை பற்றி சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா the Periplus of Erythraean Sea, an ancient Greek text of the first century C E. So first century சிஇல வந்து பெரிப்ளஸ் பெரிப்ளஸ் ஆஃப் எரித்ரியன் சீன்ற ஒரு ஏன்ஷியன்ட் கிரீக் டெக்ஸ்ட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த புக் நேம், அது செஞ்சுரி, இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். செஞ்சுரியோட நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இது எந்த டெக்ஸ்ட்ல கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா Greek text text. Pliny the Elder's Nature History first century சிஇல வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. பிளா Ptolemy's Geography second century C E. So டாலமின்ற எழு அவர் அவர் எழுதின ஜாகிரபின்ற புத்தகம் செகண்ட் செஞ்சுரி சிஇல வந்து எழுதப்பட்டது. அப்புறம் Roman map called Eutynagorian table. இது ரோமன் மேப் வந்து அதை எப்படி அழைக்கிறாங்கன்னா யூட்டெங்கேரியன்ற டேபிள் அப்படின்ற பேர்ல அழைக்கிறாங்க. The other name of Roman map அப்படின்னு கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
Next women poets of the Sangam age. So சங்க காலத்துல பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட புலவர்கள் இருந்தாங்க. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது முப்பது பேர் வந்து தமிழ் புலவர்களாக இருந்தாங்க. தமிழ் பெண் புலவர்களாக இருந்தாங்க. அந்த தமிழ் பெண் புலவர்கள் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து தமிழுக்காக படைச்சிருக்காங்க. நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்கள் முப்பது பெண் புலவர்கள் வந்து படைச்சிருக்காங்க. அதுல ரொம்பவே முக்கியமான பெண் புலவர்னா யார சொல்லுவாங்கன்னா ஔவையார சொல்லுவாங்க. ஔவையாரை தவிர்த்து பிற பெண் புலவர்கள் யார் யாருன்னா ஆளூர் நான்முல்லையார், காக்கை பாடினியார், காவர் பெண்டு, நல்வேலியார், ஓக்கூர் மாசாத்தியார், அப்புறம் வந்து பாரி மாக்களிர். இவங்கெல்லாம் வந்து அந்த சங்ககால பெண் புலவர்களா வந்து போற்றப்படுறாங்க. Next South Indian during Mauryan டைம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைன் மட்டும் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து டூ தௌ டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டிலேருந்து தேர்ட்டி பிசியில் வந்து அசோகன் எடிட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்மளோட சவுத் இந்தியாவை பற்றி ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பிக்சர் பொலிட்டிக்கல் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. பொலிட்டிக்கல் கண்டிஷனை ஒரு பிக்சர் டைப்ல கொடுத்துருக்காங்க. மற்றபடி இந்த இந்த இதில் சவுத் இந்தியன் டியூரிங் மௌரியன் டைம்ஸில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜஸ்ட் ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, what is வாட்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, எட்டு தொகை அண்ட் பத்து பாட்டு collections have about two thousand four hundred poems. These poems varying in length from three to eight hundred lines were composed by the Panar and Pulavar. So எட்டு தொகை பத்து பாட்டில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து நானூற்றி பாடல்களுக்கு மேலே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மூன்று அடியிலையும் இருக்கும், மூன்று அடியிலேருந்து எட்நூறு லைன்ஸ் வரைக்கும், எயிட் ஹண்ட்ரட் லைன்ஸ், அதாவது எட்நூறு அடிகள் வரைக்கும் இருக்குன்றாங்க. இதை கம்போஸ் பண்ணவங்க, பாடினவங்க, எழுதுனவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாணர், அப்புறம் வந்து புலவர்கள், இவங்கெல்லாம் வந்து இந்த பாடல்களை வந்து கம்போஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு தொகையில என்னென்ன புக்ஸ் நூல்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து. இந்த நூல்கள்லாம் வந்து எட்டு தொகை நூல்கள்ல அடங்கும். பத்து பாட்டுல என்னென்னன்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மாலை படுகடம். இந்த நூல்கள்லாம் வந்து பத்து பாட்டுல அடங்கும். நெக்ஸ்ட் பட்டின பதினெண் கீழ்கணக்கு அப்படின்ற டெக்ஸ்ட் வந்து பதினேழு கீழ்கணக்கு post Sangam work. Earliest Sangam, earliest ancient இது புக்குன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். போஸ்ட் சங்கம் புக்ஸ்ல வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல் வந்து அடங்கும். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் டெக்ஸ்ட்டை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே இந்த எயிட்டீன் டெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா, புத்தகங்களுமே பார்த்தீங்கன்னா மாரல் அண்ட் எத்திக்கல் கோட்ஸ் தான் வந்து மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லும். இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா ரெண்டு புத்தகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா திருக்குறளும் நாலடியாரும் மக்களுக்கு வந்து மாரல் அண்ட் எத்திக்ஸை வந்து நிறையவே எடுத்து சொல்லுது. நெக்ஸ்ட் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பார்த்தீங்கன்னா two important epics useful for insights into cultural and religious history. So சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கலாச்சாரத்தையும் ரிலீஜியஸ் சம் ரிலீஜியஸ் சம்மந்தப்பட்ட வரலாறு கூறுற ஒரு நூலாக வந்து அமையுது. Next South Indian under Satavahanas, இதுவுமே வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஜஸ்ட் ஒன்ஸ் கோ த்ரூ பண்ணி what is வாட்னு தெரிஞ்சுக்கோங்க, ரீட் அவுட் மாதிரி பண்ணிக்கோங்க. Next the Sangam age. So very very important. Sangam age வந்து அந்த பீரியட் என்னன்னு எப்படி இருக்கு கால்குலேட் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, எந்த பீரியடை வந்து நம்ம சங்கம் ஏஜ்னு சொல்லுவாங்கன்னா, the last three centuries before the common era and the first three centuries of the common era are widely accepted as the Sangam period. So இந்த காமன் எராக்கு கட் முன்னாடி இருந்த கட் பீரியடோட கடைசி மூணு செஞ்சுரியும் காமன் எரால இருக்க ஃபர்ஸ்ட் த்ரீ செஞ்சுரியும் தான் வந்து நம்ம சங்கம் பீரியடா சொல்றாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, சங்கம் பீரியடை வந்து எப்படி கால்குலேட் பண்றாங்கன்னா காமன் பீரியட்ல முன்னாடியில இருக்க லாஸ்ட் த்ரீ செஞ்சுரிஸ், காமன் எராவோட ஃபர்ஸ்ட் த்ரீ செஞ்சுரிஸ், அதாவது டோட்டலா சிக்ஸ் செஞ்சுரிஸை வந்து நம்ம வந்து சங்கம் பீரியடா வந்து சொல்றாங்க. The detail about this period are mainly derived from the Sangam literature. Based on the archaeological evidences apart from the literary sources, we can assume that this Sangam era was started at least two centuries earlier than the, what we widely believe. Generally, this age can be taken as the beginning of historic age in Tamil Nadu. So இந்த சங்கம் பீரியடோட கால்குலேஷன் எதுலேருந்து எடுத்திருக்காங்கன்னா லிட்ரேச்சர், சங்கம் லிட்ரேச்சர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த சங்கம் ஏஜ் தான் என்னன்னு சொல்றாங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டோட ஹிஸ்டாரிக் ஏஜ், தமிழ்நாட்டு வளர வளர்ச்சி வந்து வரலாறு வந்து தொடங்கின இடம், பிகினிங்கே வந்து இதுதான் சங்கம் ஏஜ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடிலாம் நம்மளோட தமிழ்நாடு வரலாறுல வந்து எதுவுமே வந்து அந்த அளவுக்கு பிரமாதமா நடக்கலன்ற மாதிரி சொல்றாங்க. மூவேந்தர்கள் நம்ம ஆல்ரெடி தெரியும், மூவேந்தர்கள்னா சேர சோழ பாண்டியர்கள். ஸோ அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். Though the three Tamil ruling families were known to Ashoka in the third century B C E itself, some individuals' names are known only from the Sangam poems of the first century and later. So நம்ம வந்து மூணு தமிழ் ஃபேமிலிஸ் தான் வந்து நம்ம இந்தியாவை தமிழ் தமிழ்நாட்டை வந்து ஆண்டதுன்னு பார்த்தோம். சேர சோழ பாண்டியர்கள் இந்தியாவை ஆண்டது. அதுல வந்து அசோகா அசோகா இன்ஸ்கிரிப்ஷன்ல வந்து தேர்ட் செஞ்சுரி பிசில வந்து இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. Next, known as Muvendar, the three crown kings, the Chera, Chola, Pandyas, controlled the major agrarian territories, trade routes and towns. But the Satyaputra, same as Adiyaman, found in the Ashokan inscription, along with the above three houses, in is a Velir chief in the Sangam poems.
ஸோ மூவேந்தர்கள் சேர, சோழ, பாண்டியர்கள் வந்து நம்மளோட நம்மள எப்படி வந்து ஆட்சி பண்ணாங்கன்னா, அவங்களுடைய பார்டர்ஸ் அதாவது இருப்பாங்க இல்லையா? இந்த இந்த எல்லை வரைக்கும் தான் எங்களோட ஊரு. இதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்களோட ஆட்சி, அவங்களுடைய ஒரு நிர்வாகம் அப்படின்ற மாரி அவங்களோட எல்லையில வந்து ரொம்பவே வந்து குறிப்பா இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து வணிகம், அவங்களுடைய ரூட்ஸு, டவுன்ஸ் இதுலலாம் வந்து ரொம்ப கான்ஷியஸா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சத் இதுல குறிப்பிடாத இன்னொரு த ரூலர் யாருன்னா சத்யபுத்ரா, அதாவது அதியமான் மாரி. அவர் வந்து அசோகன் இன்ஸ்கிரிப்ஷன்ல அவரோட பேரும் வந்து இடம் பெற்றிருக்கு. ஆ வெளிருன்றா த்ரீ ஹவுசஸ வந்து வெளிருன்னு சொல்லுவாங்க. அது அது கூட வந்து அசோகா இன்ஸ்கிரிப்ஷன்ல வந்து சத்யபுத்ரான்றவரோட பேரும் வந்து இடம் பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சோழா. சோழா கண்ட்ரோல் சோழா கண்ட்ரோல்ல இருந்த ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா central and northern parts of Tamil Nadu வந்து சோழா வந்து ஆட்சி சோழர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அவங்களோட கோர் ஏரியா, அதாவது இம்பார்ட்டண்ட்டான ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா காவேரி டெல்டா, அதாவது வந்து இப்போ நம்ம சொல்ற சோழ மண்டலம், லேட்டரா சோழ மண்டலம்னு குறிப்பிட்டிருக்காங்க. சோழ மண்டலம்னு குறிப்பிடப்பட்ட காவேரி டெல்டாவை தான் வந்து அவங்களோட கோர் ஏரியா. அப்புறம் அவங்களோட கேபிட்டல், சோழர்களுடைய கேபிட்டல் பார்த்தீங்கன்னா உறையூர், அதாவது திருச்சிராப்பள்ளி டவுனுக்கு பக்கத்துல இருக்க உறையூர். அப்புறம் வந்து பூகார், அப்படி இல்லைன்னா காவேரிப்பட்டினம்னு அழைக்கப்படுவாங்க. இந்த காவேரிப்பட்டினம்ன்றது தான் வந்து ராயல் ரெசிடென்ஸ். அதுக்கப்புறம் வந்து சீஃப் போர்ட் டவுன். அதாவது ராயல் ரெசிடென்ஸ்னா மன்னர்கள்லாம் வந்து தங்கும் இடம். ராயல் ரெசிடென்ஸ்னா மன்னர்களோ இல்லை வணிகர்களோ தேவைப்படும் போது வந்து தங்கும் இடமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சீஃப் போர்ட் டவுன், முக்கிய வந்து முக்கிய துறைமுகமா இருந்திருக்கு. அப்புறம் இவங்களோட எம்ப்ளம் பார்த்தீங்கன்னா டைகர், நான் புலி புலி பொருந்திய கொடி தான் வந்து இவங்களுடைய எம்ப்ளமா இருந்திருக்கு. காவேரிப்பட்டினம் வந்து பார்த்தீங்கன்னா பே இந்தியன் ஓஷன் சைட்ல வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து நிறைய மர்ச்சன்ட்ஸை வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கோம் இந்த காவேரிப்பட்டினம்ன்றது. Next Pattinappalai, composed by the poet Kadiyalur Uruthirangannanar, offers elaborate descriptions of the bustling trading activity here during the rule of Karikalan. So இந்த கடியலூர் உருத்திர கண்ணனார் என்ற போயட் வந்து பட்டினப்பாலைன்ற புக்கில் பட்டினப்பாலையில கரிகாலன்ற கரிகாலன்ற ஒரு அரசரை பத்தி முக்கிய அவரோட வணிகத்தை பத்தி அவரை பத்தி எலாபரேட்டா வந்து எழுதியிருக்காரு. ஸோ வந்து சோழர் சோழாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாலைன்ற புக் வந்து கொஞ்சம் ஃபேமஸ். பட்டினப்பாலைன்னு வந்ததுனாலே நம்ம சோழாஸை வந்து குறிப்பிடணும். Karikalan son of Ilanchezhiyan Ilanchezhiyan is portrayed as a great Chola of the Sangam age. So கரிகாலனோட அப்பா அப்பா வந்து இளஞ்சென்னி. அவங்க அவர் அவர் வந்து ஒரு சோழா சோழர்கள்லேயே வந்து ஒரு கிரேட்டஸ்ட் கிங் வந்து ஆஹ் கரிகாலனோட அப்பா தான். அவரோட பட்டினப்பாலை புத்தகத்துல அவரோட ஆட்சி முறையை பத்தியும் வந்து கொஞ்சம் விவரிச்சு சொல்லியிருக்காங்க. கரிகாலனுடைய மிலிட்ரி, அதாவது இராணுவ படையில முக்கியமான வெற்றினா என்னன்னா, அவர் வந்து சேரர்களையும் பாண்டியர்களையுமே வந்து வேணின்ற ஒரு போர்ல வந்து அவர் வந்து டிஃபீட் பண்ணி அவர் வென்றிருப்பாரு. அதுதான் வின் பண்ணியிருப்பாரு. அதுதான் வந்து அவருடைய ஃபோர்மோஸ்ட் மிலிட்ரி அச்சீவ்மெண்ட்டா குறிப்பிடுறாங்க. நெக்ஸ்ட் அவர் வந்து நிறைய நாட்டுக்குமே என்னென்ன நல்லது பண்ணியிருக்காருன்னா, காடுகள் எல்லாம் அழிச்சு மக்களுக்கு ஆஹ் ஒரு ஹேபிட் ஹேபிட்டபிள் ரீஜியன்ஸ் வாழ்வறதுக்கு கொஞ்சம் இடம் வந்து அமைச்சு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அக்ரிகல்ச்சர் சைடை வந்து நிறைய டெவலப் பண்ணி கொடுத்தாரு. இரிகேஷன் ஃபெசிலிட்டிஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணி, அதாவது காவேரி பூம் காவேரிப்பட்டினம் தானே அவங்களோட இதுவா இருந்தது, துறைமுகமா இருந்தது. அந்த சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி நீர் நதி ஓரம் தானே இருக்கும். அந்த காவேரி நதியிலிருந்து அவங்க வந்து ரிசர்வியர்ஸ் கல்லணையெல்லாம் கட்டி அவங்க வந்து அக்ரிகல்ச்சருக்கு, விவசாயத்துக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ராஜா, அதாவது இன்னொரு கிங் வந்து பெருநற்கிள்ளின்றவரும் வந்து வேதிக் சாக்ரிஃபைஸ், ராஜசூரியன்ற நிறைய சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட கரிகாலனோட டெத் எப்படி நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டிஸ்பியூட், அதாவது ரெண்டு சோழ ரெண்டு ஃபேமஸான ராயல் ஃபேமிலி சோழ ஃபேமிலிகளுக்கு முன்னாடி தான் வந்து இவர் பூகார் அப்புறம் உறையூர் பிரான்ச்சஸ்க்கு நடுவில் தான் வந்து அந்த அந்த போர்ல தான் வந்து இவருக்கு இவருக்கு வந்து இவரோட மரணம் வந்து நிகழ்ந்திருக்கும். நெக்ஸ்ட் சேராஸ். அவர் கண்ட்ரோல் பண்ண ரீஜியன் வந்து central and northern parts of Kerala. அதுக்கப்புறம் கொங்கு ரீஜியன், தமிழ்நாடோட கொங்கு ரீஜியன்ஸை வந்து சேராஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இவங்களோட கேபிட்டல் வந்து வாஞ்சி. அப்புறம் இவங்களோட துறைமுகம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் கோஸ்ட், முசிறி, தொண்டி இதெல்லாம் வந்துமே அவங்களோட கண்ட்ரோல்ல வரும். வாஞ்சின்றது கரூர் சைட்லயும் இருக்கும். ஆனா அப்ப சில ஸ்காலர்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா, திருவஞ்சைக்களம் அப்படின்ற கேரளா சைட்லயும் இருக்குன்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்ணாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, எல்லா scholars, most of the scholars வந்து என்ன இது பண்றாங்கன்னா, டூ பிரான்ச்சஸ் இருக்கு. ஒன்னு சேர ஃபேமிலியால இது பண்ணது, ஒன்னு வந்து Poraiya branch ruled from Karur of present day Tamil Nadu. ஒன்னு வந்து பொறையான்ற பிரான்ச்சு இப்போ பிரசண்டா இருக்க தமிழ்நாட்டுல கரூர்ன்ற இதுல இருந்து ஆட்சி பண்ணது அந்த டைம்ல அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பதிற்று பத்து, speak the eight Cheras kings, their territory and fame. So நம்ம சோழால பார்த்தோம் பட்டினப்பாலை. இப்போ சேரா ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து, எட்டு சேர மன்னர்கள், அவங்களோட டெரிட்டரிஸ், எல்லைகள், அதுக்கப்புறம் அவங்களுடைய அம்சங்கள், சிறப்பு அம்சங்களை பத்தி பாடுறது தான் வந்து பதிற்று பத்து அப்படின்றாங்க. ஸோ சோழா வந்து பட்டினப்பாலை, சேரா வந்து பதிற்று பத்து, ஞாபகம் வச்சுக்கோங்க. The inscriptions of Pugalur near Karur mention Chera king of three generation. So இந்த கரூருக்கு பக்கத்துல இருக்க புகழூர்ன்ற ஒரு ஊர்ல இன்ஸ்கிரிப்ஷன் இன்ஸ்கிரிப்ஷன் இருக்கும் இல்லையா, அதுல வந்து சேர மன்னர்களுடைய மூணு தலைமுறைக்கான ஒரு மென்ஷன்ஸ் இருக்கு, குறிப்பீடுகள் இருக்குன்றாங்க. Cheral Cheral Irumporai issued coins in his names. Imayavaramban, Neduncheralathan and Senguttuvan are some of the prominent Chera kings.
ஸோ சேர இரும்பொறைன்றவர் வந்து அவரோட நேம்லேயே வந்து காயின்ஸ் வந்து அப்போ வந்து இஷ்யூ பண்ணிக்கிட்டாரு. சேரர்கள்லே வந்து ரொம்ப முக்கியமான தலைவர்கள், அரசர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இமயவரம்பன், நெடுஞ்சேரலாதன், செங்குட்டுவன்றவங்கலாம் வந்து முக்கிய அரசர்கள். Senguttuvan defeated many chieftains and is said to have a ensured the safety of the great port Musiri by putting down piracy. So வந்து செங்குட்டுவன் வந்து அவரோட தலைமையில நிறைய வந்து போர்கள் புரிஞ்சு முசிறியை வந்து தன்னோடதே வந்து தக்க வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் Great North Indian Expedition of Senguttuvan வந்து சிலப்பதிகாரத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனா அந்த போயம் வந்து சங்கம் போயம்ஸ்ல வந்து மென்ஷன் ஆகல. அப்புறம் நிறைய சேர காயின்ஸ்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. சில காயின்ஸ்ல வந்து பவ் அண்ட் ஏரோ வந்து, அதாவது அவங்களோட எம்ப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா பவ் அண்ட் ஏரோ, அதை மட்டும் குறிப்பிட்டு எந்த ஒரு வார்த்தைகள் எழுத்துக்களும் இல்லாம வெறும் அவங்களோட எம்ப்ளமை மட்டும் குறிப்பிட்டு காயின்ஸ் வந்து வெளியிட்டிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பாண்டியாஸ். பாண்டியாஸ் வந்து மதுரையை வந்து ரூல் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட மெயின் போர்ட் துறைமுகம் வந்து பார்த்தீங்கன்னா கொற்கை. ஆஹ் தாமிரபரணி ஆறுக்கு ஓரமா இருக்கும். பே ஆஃப் பெங்கால் கரைக்கு ஒட்டி தாம் பே ஆஃப் பெங்காலோடைய பே ஆஃப் பெங்கால் ஓஷனுக்கு இதுதான் வந்து தாமிரபரணி அதோட இதுதான் அதோட நீர்வீழ்ச்சி சைடு தான். ஸோ அந்த தாமிரபரணிக்கு லொ நீ பக்கத்துல லொக்கேட் ஆயிருக்கிறது தான் கொற்கை. அதுதான் வந்து அவங்களுடைய மெயின் போர்ட். ஸோ அந்த கொற்கை தான் வந்து மீன் பிடிக்கிறது, முத்து பிடிக்கிறது, இது அதுக்கப்புறம் சில ச சங்கு பிடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்பவே ஃபேமஸான இடம். கொற்கை வந்து பெரிப்ளஸ் ஆஸ் கொள்கை அப்படின்னு ரெஃபர் பண்ணுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. பெரிப்ளஸ் ஆஃப் கொள்கைன்னு ரெஃபர் ஆகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கூப்பிடப்படுறது கொற்கை. ஸோ பாண்டியர்களோட எம்ப்ளம் பார்த்தீங்கன்னா ஃபிஷ். ஸோ வந்து கொற்கை துறைமுகம் சைடு சைடு தான் இருக்கு. அந்த கொற்கை வந்து மீன் பிடிக்கிறதுக்கும் முத்து பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஃபேமஸ். அப்போ சைமில்டேனியஸாக என்ன நடக்கும், அவங்க அவங்களோட எம்ப்ளமும் வந்து மீன் தான். ஸோ பாண்டியன்னா மீன், மீன் வந்து கொற்கை கொற்கை நாட் கொற்கை துறைமுகத்துல வந்து மீன் பிடிக்கிறாங்க. ஸோ பாண்டியர்களோட எம்ப்ளம் மீன் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களோட காயின் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்ல வந்து எலஃபண்ட், இன்னொரு சைட்ல ஒரு ஸ்டைலிஷான இமேஜ்ல வந்து ஃபிஷ் வந்து இன்னொரு சைட்ல இருக்கும். அவங்க வந்து சதன் கேரளா வந்து இன்வெர்ட் பண்ணி நெ நெல்லிக்கண்டா அப்படின்ற ஒரு போர்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க கோட்டயம் பக்கத்துல. அவங்களோட ட்ரெடிஷன் சைட்ல பாத்தீங்கன்னா பாண்டியர்கள் வந்து சங்கம், இப்ப தமிழ் சங்கத்தை வளர்க்க அவங்க சைட்ல இருந்து நிறைய போயம்ஸ் அந்த அந்த பாண்டியர் மன்னர்கள் ஆட்சி பண்ண சைட்ல இருந்த புலவர்கள் வந்து தமிழுக்கு வந்து நிறைய போயம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த மங்களம் தமிழ் பிராமின் இன்ஸ்கிரிப்ஷன் முன்னாடியே சொன்னோம் இல்லையா, அது யாரோட பேர்ல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியருடைய பேர்ல, நெடுஞ்செழியன் அவங்களோட பேர்ல இருக்கு. செகண்ட் செஞ்சுரி பிசில வந்து வெளியிடுறது. மதுரை காஞ்சி. ஸோ நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், Pattinappalai for Chola Cholas, for Cheras Pathitrupathu, for இப்போ வந்து பாண்டியாஸ்க்கு வந்து மதுரை காஞ்சி. Madurai Kanchi refers to Mudu Mudukumuni Peruvazhuthi and another Nedunchezhiyan, victor of Thalaiyangam and a few other Pandya kings. So இவங்களோட வெற்றிகளை பத்தி, போர்களை பத்தி மதுரை காஞ்சில வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மு முடுக்கு Mudukkudi மு Peruvazhuthi is referred to in the Velvikudi copper plates of eighth century for donating lands to Brahmins. So பிராமணர்களுக்கு நிலங்களை வந்து தா தானமா பண்ணியிருப்பாங்க. அதை பத்தி எழுதியிருக்கிறது தான் வந்து முடுக்கு முடி முடுக்குடி மொய் பெருவாழ்த்தி அப்படின்ற பாடல்ல வந்து எழுதியிருப்பாங்க. அவங்க காப்பர் பிளேட்ஸ்ல வந்து பதிச்சிருப்பாங்க. He seems to have issued coins with the legend Peruvazhuthi to com commemorate his performance of many Vedic sacrifice. So அவரோட காயின்ஸ்ல வந்து பெருவாழுத்தி அப்படின்ற அவருடைய லெஜண்டோடைய இது இருக்கும், அவரோட முகம் பதிச்சிருக்கும். அவருடைய சாக்ரிஃபைஸ், வேதிக் சாக்ரிஃபைஸ், அவரோட பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து அதில் நினைவூட்டணுன்றதுக்காக அந்த ஒரு காயினை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. Nedunchezhiyan is praised for his victory over the combined army of the Chera Chola and five Velir chieftains, Thithiyan, Elini, Erumaiyuran, Irungovanam and Porunan at Thalayan Thalayanganam. So தலையானங்கம்ல நடந்த போர்ல வந்து அவர் வந்து நெடுஞ்செழியன்றவர் வந்து வெற்றி பெறுறாரு. அவர் கம்பைன்ட் ஆர்மி ஆஃப் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர, சோழா, அதுக்கப்புறம் வந்து வேளிர் சீஃப்டெயின்ஸ், இந்த அஞ்சு ஊர்களை கொண்டு இவங்களெல்லாம் எதிர்த்து போர் புரிஞ்சு ஜெயிக்கிறாரு. யாருன்னா Nedunchezhiyan. Sorry. He is also given credit for capturing Milalai and Muthur, Pudukkottai district, two important places for a Vel chief. So இவர் எப்பயுமே இவருக்கு ஒரு கிரெடிட்னா பாண்டிய பாண்டிய மன்னர்கள் இந்த நெடுஞ்செழியனுக்கு வந்து ஒரு கிரெடிட்னா என்னன்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க மில் மில்லலை அதுக்கப்புறம் முத்துரு அப்படின்ற ரெண்டு ஊரை வந்து கேப்சர் பண்ணது வேல் சீஃப். இது இந்த பிளேசஸை கேப்சர் பண்ணதோட கிரெடிட் வந்து பாண்டியருக்கு போகுன்றாங்க. He is praised as a lord of Korkai and as the overlord of Southern Paratvar, a martial and fishing community of the Tirunelveli coast. So Nedunchezhiyan வந்து கொற்கையோட லார்ட் அப்படின்ட்டு ப்ரைஸ் பண்றாரு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, Nedunchezhiyan is also praised as a lord of Korkai. So அப்புறம் வந்து overload over lord of the southern Paratvar. So இந்த மாதிரி பேர்களில் வந்து அவர் வந்து அழைக்கப்படுறாரு, ப்ரைஸ் பண்ணப்படுறாரு. அப்புறம் வந்து fishing community, martial and fishing community of the Tirunelveli coast. Tirunelveli coast சைடில், கோஸ்டல் சைடில் வந்து ஃபிஷிங் கம்யூனிட்டிக்கும் மார்டியல் கம்யூனிட்டிக்கும் வந்து இவர் வந்து ஒரு சதன் பராத்வர், அதாவது சதன் பராத்வர்ன்ற ஒரு நேம்ல வந்து இவர் வந்து அழைக்கப்படுறாரு. அதுக்கப்புறம் லார்ட் ஆஃப் கொர்க்கைனும் வந்து அழைக்கப்படுறாரு. So next social formation in Tamil ecozones, இதுல இருந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோல உங்களுக்கு எதனா டவுட் இருந்தது இல்லை குவரிஸ் எதனா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த லெசன்ல வந்து இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கு. ஸோ கொஞ்சம் லேகாக தான் இருக்கும், பேக்கேஜஸ் வந்து நிறைய இருக்க ஒரு லெசன். ஸோ க ஒரு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிளியராகவே அப்சர்வ் ஆகாது. இந்த வீடியோ மட்டுமே நீங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் பார்த்தீங்கன்னா தான் என்ன இருக்குன்றதே உங்களுக்கு அட்லீஸ்ட் புரியவாது வரும். ஸோ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு பெண்டிங்கில் வச்சிடாதீங்க. எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே கஷ்டம் தான், எந்த ஒரு லெசனுமே கஷ்டம்தான். ஒரு ஒரு லெசனாக முடிக்க முடிக்க தான் நம்மளோட ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ண முடியும், கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கீழே டவுட்ஸ் எதனா இருந்ததுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.